ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான சிறப்பான தகவல்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசி இருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் உங்களுக்கு சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமாக முடியும். காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் உண்டாகும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயமும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலைகள் வரும். சகோதரர்கள் மூலமாக எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அரசாங்க அதிகாரிகளிடம் மட்டும் நீங்கள் பேசும்போது பொறுமையை கையாளுவது ரொம்ப நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் பொறுமையாக இருங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாட்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் அதிகமாக கிடைக்க போகுது. மேலும் மேலதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வார பிற்பகுதிக்கு மேலே எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். மேலும் பணியாட்களின் ஒத்துழைப்பு நன்றாகவே இருக்கும். பற்று வரவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புகுந்த வீட்டினர் கண்டிப்பாக இருந்தாலுமே அவங்களை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27, 28, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 3 அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் 31 அதிகாலை முதல் நவம்பர் 1, 2 காலை வரை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த கடவுளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த பதிவை வந்து கடகராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த தெய்வத்தை கண்டிப்பாக வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். எதிரிகளின் கை ஓங்கும். ஆதலால் எதற்கும் அவங்கக்கிட்ட இருந்து விலகிருப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அரசு அலுவலகத்தில் உங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும். செலவுகளை குறைத்து பணத்தை சேமிப்பது பிற்காலத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைக்க வேண்டிய நிலை வருங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு அதில் வருமானம் லாபமும் உங்களுக்கு அதிகமாக கிடைத்து வீட்டு வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாகவும் இருப்பீங்க. பணிபுரியும் பெண்கள் தங்களின் உயர் அதிகாரிகள் ஆதரவால் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க போகுது. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பல வழிகளில் இருந்து பணம் கூடுதலாக கிடைக்கும். மனைவியோடு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க அவர்களை அனுசரித்து போவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியிலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்குங்க. உறவுகளின் வருகையால் ஆனந்தம் பெருகுவது போல செலவுகளும் அதிகமாக இருக்கும். பொதுசன தொடர்புகள் மூலமாக புகழ் ஓங்கும். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரப்போகுது. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயின் அரவணைப்பு ஆதரவாக இருக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தேவையற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அரசு ஊழியர்களுக்கு பிறருக்கு கட்டளையிடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். அவர்களால் பெற்றோர்களுக்கு பெருமையும் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சுகமான சுற்றுலா பயணங்களின் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களை செல்லும் போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கனிவான கை கொடுக்கும் புதிய நபர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு கௌரவ பட்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு கணக்குகளை கவனமாக எழுதி வைக்க வேண்டும். அடுத்தவர் மீது அதிக நம்பிக்கை வைக்காதீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் உயர்வுக்காக உழைக்க அதிகமாக பாடுபடுவீங்க. கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் அவசரம் வேண்டாங்க. மேலும் பெரியவர்களின் ஆசி அன்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 8, 10. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 5. வழிபட வேண்டிய தெய்வம் சந்திர பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பணவரவில் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கு இடம் இல்லைங்க. உறவினர்கள் இணக்கமான சூழ்நிலையில் காணப்படுது. திருமண முயற்சிகளில் ஏதாவது நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை விஷயமாகவோ அல்லது குடும்ப விஷயமாகவோ எதிர்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு சிறிய அளவில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும். கொடுக்கல் வாங்குதலில் கவனமாயிருங்க. சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சிரமம் எதுவுமே வராது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே இந்த காலகட்டத்தில் காணப்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருப்பங்கள் கைகூடும், மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும், பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலமாக நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். எதிர்பாலினத்தாரால் காரியங்கள் அனுகூலமாக முடியும். எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அலைச்சல் இருக்கும். குடும்பத்தில் அமைதி காணப்படும்.
அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் உங்களது ஆலோசனை கேட்டு நடப்பார்கள். உங்கள் செயல்கள் மூலமாக மதிப்பு மரியாதையை கூடும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் குறையும். வேலைப்பளு குறைந்து காணப்படுவீர்கள். வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடும். திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா காரியங்களிலுமே அனுகூலம் நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கான முழு மூச்சோடு செயல்படுவீங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமாக லாபம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நன்மையை கொடுக்குங்க. மேலும் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களின் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. தெய்வ பக்தி அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றினாலுமே அதை செயல்படுத்துவதில் தாமதம் உண்டாகும். பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மற்றவர்களோடு கருத்து வேற்றுமை ஏற்படாமல் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் மற்றும் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலுமே பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் தொடர்பான காரியங்களில் தாமதம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளுவும் இருக்கும்.